ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி விஜய் T.v சின்ன மருமகள் நிகழ்ச்சியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னும் இறங்கலையா?
என்னாச்சு கருப்பு?
கருப்பு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சாமி ஆடுனாலே எனக்கு வந்து கருப்பு என் மனசில் இறங்கி உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருவார். ஆனால் இன்றைக்கி என்னமே இறங்காமல் இருக்கார், என்ன பண்ணுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் ஊரில் உள்ள ஒரு பெரிய தலைக்கட்டு சொல்கிறாரு, சாமி இறங்காட்டி என்ன, அவங்க தான் தீ முடிச்சு மிதிச்சிட்டு வந்தாச்சுல, அதனால சத்திய வாக்கு சாமி முன்னாடி சொல்ல சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. எல்லாம் அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தீபாராதனை காட்டி சத்திய வாக்கு வாங்க போகிறாங்க. சேது உண்மையை சொல்கிறாரு. அதாவது நான் எந்த வகையிலையும் என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணியிருக்கவே மாட்டேன், தாமரை பொய் தான் சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் தமிழும் என் ஹஸ்பண்ட் வந்து எந்த தவறும் செய்திருக்க மாட்டார், அதை நான் உண்மையாக நம்புகிறேன் அப்படின்னு தீ அணைச்சி கற்பூரத்தை அணைச்சி சத்தியம் பண்ணுறாங்க. தாமரைக்கு கதி கலக்கம் கொடுத்தாச்சு. ஐயையோ அடுத்ததான் நம்மளாம் தீயில இறங்கணும், என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொல்கிறா. சாவித்திரி சொல்கிறா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, வாழைத்தண்டு தான் காலில் இருக்குல்ல, நீ க தைரியமாக நட அப்படின்னு ஊக்கம் கொடுக்குறா. அடுத்தால ஊர்க்கார பெரியவர், எம்மா என்ன அப்படியே நிற்கிறா, நீ தான் என்னை அடுத்தால இறங்கணும், நீ தான் தைரியமான ஆளாச்சே, தீயில தான் கொஞ்சம் இறங்கு, அதாவது நீ பொய் சொல்லலைங்கிறது உண்மை தானே, அதனால தைரியமாக இறங்கு அப்படின்னு உசுப்பேத்து விடுறாரு. தாமரை ஐயையோ நம்ம டர்ன் வந்துட்டு காலில் இருக்க வாழை மட்டையை சரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு காலில் இருக்க வாழை மட்டையை சரி பண்ணிட்டு இறங்குறா. அப்போ திடீர்னு மேலே அடிக்கக்கூடிய நேரத்தில் ராஜாங்கத்துக்கு உக்கிரமாக சாமி வந்துடுது. தாமரை பாதி வழி கூட இறங்கி ரெண்டு ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சிருப்பா. அப்போ ராஜாங்கம் வந்து பயங்கர உக்கிரமா ஏ ஏன்னு சாமி ஆடுறாரு. தாமரைக்கு ரொம்ப அதிர்ச்சியும் ஆயிட்டு பயமும் ஆயிட்டு. அவரு ராஜாங்கத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் நிற நெஜம் கருப்பசாமி வந்து ஆடுற மாதிரி பயந்து ஐயோ ஒன்றும் பண்ணாதுங்க ஒன்றும் பண்ணாதுங்க அப்படின்னு சத்தம் போடுற அளவுக்கு ரொம்ப கொடூரம், அதாவது உஷ்ணமாக இருக்கிறாரு ராஜாங்கம். எல்லாரும் ராஜாங்கம் சாமி ஆடினது ஆச்சரியமாக குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தாமரை ஐயோ கால் சுடுதே கால் சுடுதே, நான் அந்த பக்கமாக வந்துட்டு உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ராஜாங்க இல்லை அந்த இடத்துல நின்னே நீ உண்மையை சொல்லு, சொல்லிக்கிட்டு நான் உண்டா போதும் அப்படின்னு அலறாரு. தாமரைக்கு வேத்து ஊற்றுது, பயம் ஒரு கரையில். க தாமரைக்கு கண்ணில் வந்து கருப்பசாமியாட்டே வந்து அந்த ராஜாங்கத்துக்கு முகம் கருப்பாக அப்படி கருப்பசாமி ஆடின மாதிரியே பயம் எல்லாம் கொடுத்துட்டுச்சு. ஐயையோ நான் உண்மையை சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன், சேது மாமா என்னைய கெடுக்கலை சேது மாமா என்னைய கெடுக்கலை, நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் போய் சொன்னோம். ஊர் மொத்தமாக அதிர்ச்சியில் உறைஞ்சு நிற்கி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னு அவர் திரும்பவும் கத்துறாரு. சேது மாமா பர்த்டே கேக்கில் நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் மயக்க மருந்தை ஊற்றணும், மயக்க மருந்தை சாப்பிட்டுட்டு சேது மாமா மயங்கிட்டாரு. அவர் பக்கத்தில் போய் நான் சும்மா தான் படுத்திருந்தேன், சேது மாமா என்னைய கெடுக்கலை அப்படிங்கிற உண்மையை அப்படியே உளறிட்டா. ஊர் மொத்தத்துக்கும் அதிர்ச்சி, சேது குடும்பத்துக்கு அதிர்ச்சி, ராஜாங்கத்துக்கும் அதிர்ச்சி தான், மோகனாவுக்கு அதிர்ச்சி, பாட்டிக்கு அதிர்ச்சி. அதே போல் வந்திருந்த மகளிர் அமைப்புகளும் அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சி நிற்காங்க. ஆனால் சாவித்திரி, என் பொண்ணை நீங்கள் மிரட்டி நீங்கள் பணிய வச்சுருக்கீங்க, என் பொண்ணு ஒன்றும் தப்பு செய்யலை, என் பொண்ணை மிரட்டி தான் நீங்கள் வாக்குமூலம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டா. இந்த நேரத்தில் பார்த்து தாமரை வந்து அப்படியே தீக்குள்ளே மயங்கி விழ போகிற, அதையும் சேது தான் வந்து காப்பாற்றி தூக்கு. தாமரை கீழே விழுந்த வேகத்தில் காலில் மாட்டி இருந்த வாழை மட்டை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
இருக்கிறாரு.
ஐயையோ, இந்த பொண்ணு சாமியை கூட ஏமாத்துதுப்பா, காலில் பாருங்க வாழை மட்டையை கெட்டியிருக்கு அப்படின்னு எல்லாருமே குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயையோ நம்ம குட்டெல்லாம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் சங்கத்திட்ட, எம்மா எனக்காக தானே நீங்கள் போராட வாங்கி வந்தீங்க, எல்லாரும் சேர்ந்து கோஷம் போடுங்க, கைது செய் கைது செய் அப்படின்ட்டு சாவித்திரி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டா. ஆனால் மாதர் சங்க தலைவி வச்சு வாய மூடுமா, நீலாம் ஒரு மனுஷியா, அவ்வளவு நல்ல பையனை நீ எடுக்க பார்த்தியே, பேசாமல் உங்கள் அண்ணன் ராஜாங்கத்திட்ட போய் நீ மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழு, ஒன்றை போல் பெண்களால் தான் சில நல்ல ஆண்களுக்கு நியாயம் கிடைக்க மாட்டேங்குது, அதே போல் கெட்டு போன அதாவது பாடுபட பெண்களுக்கு நியாயம் கிடைக்க மாட்டேங்கு, நீ வாய மூடு அப்படின்னு திட்டுறாங்க. அதோட இன்றைக்கி கதையை முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி கதை வந்து நல்லா சுவாரஸ்யமாக போச்சு.